Sheelu கிச்சன்லேருந்து புதினா மல்லி கருவேப்பிலை வச்சு ஒரு துவையல் அரைச்சி காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதினா மல்லியும் 2 கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிளகா வத்தல், 3 பச்சை மிளகா, ஒரு பூண்டு 5 பல் 6 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், கொஞ்சோண்டு ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உளுந்து. இப்போ நம்ம எல்லாம் அதை வதக்கிட்டு வந்துட்டுவோம். இப்போ பச்சை மிளகாயும் வத்தலும் போட்டிருக்கேன். இதோட ஒரு அரை கைப்பிடி உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடுவோம். நல்லா பொன்னிறமாக உளுந்து வரட்டும்.
உளுந்து நல்லா பொன்னிறமாக வருந்துருச்சு. இதில் வந்து நான் வந்து அடுப்பு அமர்த்திட்டேன். தேங்காய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, மல்லி, புதினாலாம் போட்டுட்டு கொஞ்சம் புளியும் போட்டுட்டு இந்த சூட்லேயே நல்லா வதக்கி எடுத்துடுறேன்.
இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துருவோம். கல்லுப்பு தான் சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், அடுப்பு அமர்த்தியாச்சு. இந்த சூட்டில் தான் இருக்குது வடைச்சட்டியில். ஆறட்டும், நம்ம அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறணுன்னா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வரேன். புதினா மல்லி கருவேப்பிலை வச்சு நான் ஒரு துவையல் பண்ணி காமிச்சிருக்கேன் ஷீலு கிச்சன்லேருந்து. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த மழை நேரத்துக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு. ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.